Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பயுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னா, மருத்துவ மாந்திர மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாந்திரிகம் மந்திர முறையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்னன்னா, நம்முடைய பிருகுமுனிவர் அவர்கள் சொன்ன மாந்திரிகம் என்ற நூலில் மாந்திரிகம் நூறு, பிருகுமுனிவருடைய மாந்திரிக நூறில் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நிறைய பேருக்கு சகல ஜனவசியம் உண்டாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜனவசியம் ஊர் அப்படின்னா பீப்புளோட கனெக்ட் பண்ணுறது. நான் போய் மீட்டிங்கில் பேசினேன்னா எல்லாரும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். அவர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துலையும் நான் தான் தலைமையாக இருக்கணும், அவங்க எல்லாரையும் நான் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து ஒரு சில ஆசைகள். ஈஸியாக வந்து கூட்டத்தை வசப்படுத்துறது, ஜனவசியத்தை ஏற்படுத்துறது எப்படி அப்படின்னா அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்களை சுற்றி இருக்கவங்களை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறது எப்படி அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பேர் வந்து மெய் மெய்ப்பிச அட்சரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு manthiram இருக்குது. இந்த ரெண்டு மந்திரத்தை நம்ம தொடர்ந்து சொல்லணும். ஒரு நாளைக்கு இரநூத்தி பதினாறு தடவை நாம் இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த ரெண்டு மந்திரத்தையும் சேர்த்து சொல்கிறேன். இது எப்படி சொல்லணும் அப்படின்ற ஒரு முறை இருக்குது. முதல்ல இந்த மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் சங் நம ஓம் சம் நம ஓம் சங் நம ஓம் சங் சம் நம அப்படின்ற இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னா, முதல் முறையாக நம்ம உட்காடுறோம் அப்படின்னா வடக்கு பார்த்து உட்கார்ந்து நம்முடைய மூலாதார சக்கரத்தில் கவனித்து ஓம் சம் நம ஓம் சங் சம் நம அப்படின்ற இந்த மந்திரத்தை மூலாதாரத்தில் ஒரு தொடர்ந்து வண்ணமாக ஒரு நூறு தடவை நாம் பண்ணணும். அடுத்தது சுவாதிஷ்டான சக்கரத்தில் நூறு தடவை, மணிப்பூரக சக்கரத்தில் ஒரு நூறு தடவை, அநாகத சக்கரத்தில் நூறு தடவை, விசுத்தி சக்கரத்தில் ஒரு நூறு தடவை, ஆக்னேய சக்கரத்தில் நூறு தடவை. இப்படி தான் ஒவ்வொரு சக்கரத்துலேயும் அந் நூறு நூறு தடவை நாம் ஒரு ஒரு தடவையாக சொல்லிட்டு வரணும். அது என்ன இரநூத்தி பதினாறு அப்படின்னா, நீங்கள் முடிச்சுட்டு இந்த மந்திரத்தை அதாவது ஆக்னேய வரைக்கும் கொண்டு வந்துட்டு அதுக்கு பிறகு இரநூத்தி பதினாறு தடவை ஓம் சங் நம ஓம் சங் ஓம் சங் நம ஓம் சம் சம் நம அப்படின்னு இரநூத்தி பதினாறு தடவை சொல்லி முடிக்கணும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஹைலைட்டான விஷயம்.
இதை நம்ம செய்தோம் அப்படின்னா தொடர்ந்து ஒரு முப்பது நாட்களில் உங்களுக்கு ஜனவசியம் உண்டாகும். ஸோ இந்த டைமில் நம்ம எப்படி இருக்கணும் இதெல்லாம் அப்படின்னா முக்கியமான ஒரு விஷயம், ஆண் பெண் சேர்க்கை கூடாது. முக்கியமான ஒரு விஷயம். ஆண் வந்து தன்னுடைய வெந்து அப்படின்ற ஒரு விஷயத்த வெளியேற்றுறதை நிறுத்திடணும். பெண் உடல் உறவு கொள்றதை நிறுத்திடணும். முக்கியமாக அடுத்தது என்னென்னா, எவ்ரிடே உங்களுடைய மனம் மக்கள் கூட்டத்தோட அதிக நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற நேரமாக எப்போவுமே இருக்கணும். எப்போவுமே அதிக நேரம் மக்களோட நீங்கள் வந்து பழகிற கூட்டமாக இருக்கணும். மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க, இல்லை கஸ்டமர்ஸை மீட் பண்ணுறீங்க, அவங்கக்கிட்ட நிறைய விஷயம் பேசுகிறீங்க. அந்த மாதிரி நிறையா ஒரு நாளைக்கு ஒரு முப்பது நாற்பது ஐம்பது நூறு பேரை இரநூறு முந்நூறு பேரை சந்திக்கிற மாதிரி நீங்கள் வந்து மனசை வந்து உருவாக்கிக்கணும். அந்த மாதிரி கூட்டத்தில் சுற்றி சுற்றி இருக்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கணும். அடிக்க அடிக்க இருக்கணும், நினச்சிக்கிற இருக்கணும், அந்த இடத்துல இருக்கணும். இல்லைன்னா கூட ஏதாவது கூட்டத்தில் போய் இருங்க. ஸோ ஏன்னா அந்த இடத்துல உங்களை உங்கள் மேலே ஒரு அட்ராக்ஷன் க்ரியேட் ஆகிறத உங்களால் உணர முடியும். ஒரு விதமான ஆகர்ஷணம் அந்த இடத்துல ஏற்படுறதை உங்களுக்கு பார்க்க முடியும். ஒரு சில அஞ்சு நாட்கள் ஆறு நாட்கள்லேயே ஏற்படும், உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் சொன்ன சில கட்டுப்பாடுகள் இருக்குது. அந்த கட்டுப்பாடுகள் படி நம்ம செய்தோம் ரொம்ப நல்லது. முக்கியமான விஷயம், முதல் விஷயம், தேவையில்லாத விஷயங்களுக்கு மனதை நாம் விட்டுறக்கூடாது. தேவையில்லாத மேலே கவனம் செலுத்துறதை நிறுத்திடணும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் மனதை எல் கூடிய மட்டும் அமைதி நிலையிலே தக்க வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு இது சித்தியாகிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னா மொத்தமாக நூற்றி பன்னெண்டு நாட்கள் ஆகும். நூற்றி பன்னெண்டு நாட்கள். நூற்றி பன்னெண்டு நாட்களில் உங்களுக்கு ஜனவசியம் உங்களுக்கு வந்து ஓகே ஆகிடும். உங்கள் வாழ்க்கையில் வந்து அதை அனுபவமாக நீங்கள் வந்து அனுபவிப்பீங்க, உங்களுக்கே தெரியும். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலுடன் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய தெரப்பட்டிக் மந்திரா அப்படின்னு இருக்கும். ஸோ அதை போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மந்திரம் அப்படின்னு கொடுத்துருப்பேன், அதையும் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நிறைய பிளேலிஸ்ட்டில் நிறையா டாபிக்ஸ் இருக்குது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you very much. நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலுடன் பார்க்கலாம். நன்றி. மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் கூட.